அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் homemade pizza oven இல்லாமல் எப்படி நம்ம வீட்டிலேயே கடாய் வச்சு ட்ரை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக இதோட பேஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளே தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பர் அண்ட் எம்மை டேஸ்ட்டில் இருந்துச்சு. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சாஃப்டாக அந்த பேஸ் வந்துச்சு. இதை நம்மளே வந்து Homemade ஆக பேக் பண்ணது. ஸோ வாங்க இந்த பீஸா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க video க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் மெஷரிங் கப்லாம் யூஸ் பண்ணல, நார்மல் டீ டம்ளர் தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் வந்து வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும். இப்போ இதில் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த பேஸ் கொஞ்சம் வந்து இனிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறமா ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ட்ரை ஈஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த ஸ்பூனில் அளவுக்கு தான் நான் வந்து அளந்தேன். மொத்தமாக ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம ரெஸ்ட்டில் வைக்க வைக்க போகிறோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகும். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா நுர பொங்கி வரும். இந்த மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு நல்லா சாஃப்ட் டோ கிடைக்கும். இல்லாட்டி வந்து உங்களுக்கு நல்லா வராது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம மாவு சேர்த்துடலாம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு பாலுக்கு மொத்தமாக ரெண்டரை கப் அளவுக்கு நான் மாவு சேர்த்துருக்கேன். அதாவது மைதா மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு கப் மாவு சேர்த்துட்டு கலந்ததுக்கு அப்புறமா இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸோ ஒரு கப் பாலுக்கு மொத்தம் ரெண்டரை கப் அளவுக்கு மைதா மாவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி பிசையும் போது கொஞ்சம் ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நீங்கள் பிசைய பிசைய வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஸ்டிக்கி பொசிஷன்லேருந்து கரெக்ட் ஆகிக்கும். கொஞ்சம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டிக்கியாக இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டோ நல்லா சாஃப்டாக சூப்பராக பேக் ஆகி வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துறாதீங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுறலாம். நம்ம வச்ச மாவு அப்படியே டபுள் அப் ஆகி வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை ஒரு ஒன் மினிட்டுக்கு நல்லா வந்து அந்த ஏரெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்டிக்கியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் மினிட் பிசைஞ்சதுக்கப்புறமா இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இதை லைட்டாக மாவு தடவிட்டு நைஃப்லேயும் கொஞ்சமாக மாவு தடவிட்டு இதை நம்ம நாலு ஈக்குவல் போர்ஷனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் மொத்தம் நாலு பீஸாக செய்யலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டோ மட்டும் எடுத்துகிட்டு எப்படி பீஸா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு தட்டில் இந்த மாதிரி ஆயில் அப்புறம் மாவு ரெண்டுத்தையுமே வந்து கலந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம எடுத்த அந்த ஒரு ரவுண்டு மாவில் ஒன்றே ஒன்று எடுத்து எந்த அளவுக்கு உங்களால் மெதுவாக தட்ட முடியுமோ ஈ ஈவனாக வந்து தட்டி எடுத்துக்கோங்க. எந்த இடத்துலையும் மெலிசாவும் இருக்கக்கூடாது, ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. இப்போ தட்டினதுக்கு அப்புறமா இந்த எட்ஜஸை இன்னுமே கொஞ்சம் நல்லா டேஸ்ட் ஆக்கிறதுக்காக கொஞ்சமாக எட்ஜஸ்க்கு முன்னாடி வந்து சுற்றிலும் நான் சீஸ் போட்டுட்டு அந்த எட்ஜஸ் அப்படியே வந்து லைட்டாக வந்து சுற்றி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பல்ஜியாக இருக்கக்கூடிய எட்ஜஸில் கூட அந்த சீஸினஸ் நல்லா சூப்பராக இருக்கும் பீஸாவில். ஸோ சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு லைட்டாக அந்த மாதிரி தட்டி கொடுத்தீங்கன்னா பீஸா அப்படியே எக்ஸ்ட எக்ஸ்டெண்ட் ஆகிடும்.
இப்போ நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துக்கலாம். நான் வெங்காயம், தக்காளி, அப்புறம் கேப்சிகம் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வெஜிடபிள் போடுறதுக்கு முன்னாடி ஒரு லேயரில் கொஞ்சமாக சீஸ் போட்டுக்கிறேன். அடுத்து இது மேலே நம்ம பீஸா சாஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சு சேர்த்தாலும் சரி, அல்லது நீங்கள் கடைகளில் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்பெஷலி நார் பிராண்ட் சூப்பராக இருக்கும். ஸோ அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்த அந்த வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் எல்லாத்தையும் நம்மளோட விருப்பப்படி அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போது மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விருப்பப்படுற அளவுக்கு சீஸ் நல்லா துருவி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மொசரல்லா சீஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச விதமான சீஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரிகேனோ சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட வந்து உங்ககிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து அதை வந்து பொடிச்சு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கனமான பாத்திரத்தை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ இதுக்கு கீழே ஏதாவது ஒரு ஸ்டாண்டோ அல்லது இந்த மாதிரி பாத்திரம் போட்டுட்டு மேலே நம்ம பீஸா ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய டோவோட தட்டோட வச்சுட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஒன் மினிட்க்கு மட்டும் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஏன்னா ஓவர் ஹீட்டாக இருக்கும். பொறுமையாக இந்த தட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு சீஸ் நல்லா மெல்ட்டியாக இருக்கிறது எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பீஸா கட்டர் வச்சு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சைஸ்க்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மொத்தமாக எயிட் ஸ்லைசஸ் போட்டிருந்தேன். கட்டாயம் இதை நம்ம கடைகள்லாம் வாங்கினோன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதே நேரத்தில் திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்காது. ஆனால் நீங்கள் வீட்டில் செய்யும் போது அந்த செஞ்ச திருப்தியோட நீங்கள் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா டோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.